சொல்லு இப்போ சொல்.
Eidmubarak.
ஆ.
أكبر ولله الحمد.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு
அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்.
இங்கே இங்கே வருது. ஆ, சரி சரி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, சிரிச்சு தான் வரோம். ஆ வாங்க. ம் ம். இங்கே
இங்க பாரு. ஆ.
அம்மாடி. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் Eid முபாரக், ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பெருநாள். அந்த முழு வீடியோவை ஆரம்பத்துலேருந்து காட்டுறேன் பாருங்கள்.
كثيرا وسبحان
الله
الله أكبر الله أكبر لا إله إلا الله.
நோன்பு பெருநாளுடைய சுன்னத்தான இரண்டு ரக்காத்தை கிபிலாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்தொடர்ந்து அல்லாஹுக்காக தொழுகின்றேன் என்று தக்பீர் கட்டிக்கொள்வது. அந்த தக்பீர் அல்லாமல் முதல் ரக்காத்தில் கூடுதலாக 7 தக்பீர்கள் கட்டப்படும். ஒவ்வொரு தக்பீருக்கு பிறகு மூன்றாம் கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று வரக்கூடிய العيد بعد شهر رمضان وخصه بالبركات، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله البريات، وأشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى
திரும்ப சொல்லு. இங்கே பாரு. Eid முபாரக். ஆ ஆ. ஏ பணத்தை போடக்கூடாதுங்க, பணம் போடக்கூடாது. ம். எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அதான் புள்ள சிரிக்குது.
ஆ, எழுந்திரிச்சு எழுந்திரிக்கா, எழுந்திரிச்சு நில்லுங்க.
தன்னால எந்திரி, தன்னால எந்திரி.
ஆ, இங்கே பாரு, அப்பா பாரு. ஆ, ஃபோனை பாரு. ஆ,
என்ன அது கையில்?
எழுந்திரிச்சு நில்லுங்க. இங்கே பாரு, அப்பா பாரு. ஆ, இங்கே ஆச்சு. ஏறுது அது
இங்கே இங்கே வருது. ஆ சரி சரி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, சிரிச்சு தான் வரோம். ஆ வாங்க. ம் ம். போ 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 போ.
ஆ, தூக்க முடியாது உனக்கு.
ஆதியா, என்னம்மா இது? என்னது பணமா? ஆ, என்ன அது?
என்னம்மா அது? என்ன அது?
இதா சூப்பராக இருக்குதா?
இது கெட்டப்ப போட்டிருக்கேன் அதே மாதிரியே.
கை கொடுங்க கொடுங்க. சும்மா போக சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்,
அனைவருக்கும் Eid முபாரக்.
அவ்வளோதான். சொல்லு, Eid முபாரக்.
Eid முபாரக். கை கொடு.
தொப்பி நல்லா போடுமா? இது என்ன பார்க்குற? Video video. என்னது? Eid முபாரக். ஆமாம் ஆமாம், நம்ம வேலையை நம்ம ஆரம்பிக்கிறோம். சொல்லு, Eid முபாரக் சொல்லு, Eid முபாரக் சொல்லு.
Eid Mubarak. Eid Mubarak சொல்லு தம்பி.
சொல்றா.
Eid முபாரக் சொல்லுமா?
ஐயானே சொல்லிட்டான்.
சொல்ற Eid முபாரக் சொல்றா.
முபாரக் முபாரக்.
Eid முபாரக். பாருமா, அப்பா பாருமா, அவர் சொல்ல, அவர் சொல்லுமா, Eid முபாரக் சொல்லுமா.
Eid Mubarak, Eid Mubarak. இல்லை இல்லை, நான் எடுத்துக்குவேன், செல்ஃபி எடுத்துக்குவேன். ஒருத்தரையும் காணோம், என்னன்னு தெரில. எல்லாம் வந்திருப்பாங்கன்னு வந்தேன். ஒருத்தரையும்
எப்படி தண்ணுக்கு உனக்கு தெரியுது? உனக்கு எப்படி தெரியுது உனக்கு கண்ணு?
எனக்கு தெரியும். உன் கண்ணு போச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
நீ கண்ணாடி போட்டுக்கிற மச்சான், அத பாரு. நீ மாதிரி
தா காசு தா.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. யூடியூப் தான் மச்சான் லாய்க்கு.
பாருங்கடா, இங்க பாருங்கடா.
இருக்கிறனா இல்லையானே
இருக்கிறா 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 இருக்கிறா. அந்த மச்சான் வரைக்கும் இவ்வளோ வரைங்கிறான்.
சுண்டு பாருடா.
சுண்டெல்லாம் பார்க்குறான், எல்லாரும் இருக்கிறானுவோ.
வீடியோவா?
அவன் வீடியோ தான் எடுக்க முடியுதுல.
வீடியோவும் போட ஆடியோவும் போய்.
அவ்வளோதான், ஒரு வாட்டி தான்.
கொடை வேற தெரிய மாட்டேங்குதுடா.
உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்ல. வீடியோ சரி, இதில் தெரிஞ்சா நான் யூடியூப்ல பார்க்க மாட்டான்.
டேய், இதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ஆனா அபிஷா முதல்ல
சின்ன வயசுல மக்காவில இருந்து கொண்டு, சின்ன வயசுல மக்காவில இருந்து கொண்டு வருவாங்க.
இப்படி இப்படி பாப்பாங்க. ஆமா ஆமா.
இது எவ்வளோ தெரியுமா அது?
மச்சான், ஃபர்ஸ்ட் இவன் தானே காரணம் புரிஞ்சுக்கிறது, கல்ச்சு வச்சதுக்கு இவன் தான் முதல் முதல் காரணம்.
அவனுக்கு தெரியும் இதை பற்றி. இது வர வச்ச பாடு எனக்கு தெரியும். இந்த
லைன் தான் நான் கமலாங்க லைன்ல போலான்னு
பெருநா ஜமால் தான் இப்போ பெருநாவை சூப்பராக கொண்டாடுறான்.
அவுபக்கு வந்து.
இந்தாப்பா கம்ப்யூட்டரு, கம்ப்யூட்டர் புகாரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாட உதவியால் எல்லாருமா சேர்ந்து இன்றைக்கி பழைய நண்பர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து சிறு வயசுலேருந்து ஒன்றா இருந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு உள்ள சூழ்நிலை சந்தித்து நல்ல 30 நாள் நோன்பு வைத்து நல்ல ஒரு தொழுகையை ஏற்படுத்தி ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடினோம்.
தலையை கட்டிட்டு லாங்கில் வைப்பா, மூட்டை கட்டி.
எங்களுக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஒரு வேட்டியை நம்ம ஊர் எப்படி பார்ப்போம். அப்ப பார்த்ததுக்கு இப்ப பார்த்ததுக்கும் இப்ப குறை சொன்னா செருப்பால்
வளைச்சி வளைச்சி எடுத்தாது.
ஊரை பற்றி சொல்லுவாங்க.
அடிப்பாங்க.
ஆ வேணாம். எல்லாம் எங்க சீனா நானா குடும்பத்தார், எங்கள் குடும்பத்தார்ப்பா எல்லாம் எங்களுடைய உமா வழி ரத்த சொந்தங்கள். சரி, அப்புறம் உங்களை எல்லாரும் கவர் பண்ணிக்கிறேன்.